இது பதிவு பதினொன்று ரெண்டு இருபத்தி நாலு. ஒரு உணவினுடைய நோக்கம் வந்து முதல்ல பசியை நீக்கிறதா இருந்தாலும் அதால் நோய் வராமல் இருக்கணும். இதை வந்து எப்படி இதை வந்து தீர்மானிக்கிறதுனா, உணவை தயாரிக்கிறவரும் அந்த உணவுப் பொருளை உற்பத்தி செய்கிற விதம், இந்த ரெண்டும் தான் உணவை வந்து நஞ்சில்லாத உணவாகவும் எந்த வகையிலையும் உண்பவனை காப்பாற்றுவதாகவும் இருக்கின்ற வழிவகைகளை உள்ளடக்கியது தான் உணவு உற்பத்தி முறையும் உணவு தயாரிப்பு முறையும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. உணவு உற்பத்தி முறைன்னு ஒன்று இருக்குது. அதாவது இந்த நஞ்சு, மற்றபடி தேவையில்லாத உப்புகள், செயற்கை உப்புகள், இதையெல்லாம் கலந்து போட்டு நல்ல நல்லது அப்படின்னு சொல்லி உருவாக்குறது வந்து குற்றம் அப்படின்னு பரவலாக உணரப்படுது இப்போ தான். சரியா? இந்த செயற்கை முறையில் உருவாக்கப்படுகின்ற ஊன் உணவுகள், அதாவது இந்த பிராய்லர் கோழிலாம் கூட நல்லது இல்லைன்னு பரவலாக பேசுகிறாங்க இல்லையா? அது மாதிரியே செயற்கை முறையில் போடப்படுகின்ற அளவுக்கு அதிகமான ரசாயன உப்புகள், உரங்கள், பூச்சி மருந்துகள், இதெல்லாம் குற்றம்னு சொல்கிறோம். அப்புறம் இந்த ஊன இது இதுதான் குற்றங்கிறது பொதுவாக பரவலாக எல்லோரும் தெரிஞ்சு வச்சுருக்கோம். இன்னும் ஒரு தப்பும் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த உணவை அரு அறுவடை செய்து, அது தானியங்களையோ காய்கறிகளையோ பழங்களையோ அறுவடை செய்து உண்பதற்கு கொண்டு செல்வது. அந்த வகையில் இது ரொம்ப முக்கியமான பதிவுன்னு தான் நான் நினைக்கிறேன். உதாரணமாக பழங்களெல்லாம் வந்து முழுவதுமாக மரத்திலேயே பழுத்து இருக்க வேண்டும், செயற்கையாக பழுக்க வைக்கப்படக்கூடாது. இல்லைங்க, நாங்கள் அதெல்லாம் செயற்கை இதெல்லாம் இடுபொருள்லாம் பயன்படுத்துறது இல்லைம்பாங்க. உண்மை என்னென்னு கேட்டிங்கன்னா பாதி காயிலே வெட்டிடுவாங்க. மரத்தில் வந்து ஒரு காய் ரெண்டு காயாவது பழுக்கணும் ஒரு வாழை மரத்தில், வாழைத்தாரில். அப்போ தான் அது பழுக்கிறதுக்கு தயாராகுதுன்னு அர்த்தம். கொஞ்சம் கண்ணுக்கு பெருசாக தெரிஞ்சதுமே வெட்டி அதை செயற்கையாக பழுக்க வைக்கிறது. அதுமாதிரி மாங்காய்களை அந்த ஒடிச்சா பால் வரக்கூடாது காம்பில், அந்த மாதிரி காய்களை தான் பறிக்கணும். ஒரு மாமரம் ஒரே நேரத்தில் எல்லா பழங்களையும் பறிக்க பழுக்க வைக்கிறது இல்லை. அந்த விதை முற்றிய பிறகு கீழே விழுந்தால் அந்த விதை முளைக்கிற அளவுக்கு தயாரிக்கப்பட்ட பிறகு தான் அந்த காய்க்கு பழுக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கும் மரம், அப்புறம் தான் பழுக்கும். இதுதான் இயற்கை வந்து செய்கின்ற மிகச்சிறந்த உணவு, ஆகச்சிறந்த உணவு தயாரிப்பு முறை இது, இயற்கை உணவு தயாரிக்கின்ற விதம். சரி, அதை சாப்பிடும்போது நம்மளுக்கு உண்மையிலேயே செரிச்சிரும். மாங்காய் செரிக்காது, மாம்பழம் செரிக்கும், வாழைக்காய் செரிக்காது, பச்சையாக சாப்பிட்டா வாழைப்பழம் செரிச்சிரும். ஏன்னா இயற்கையே சமைக்கின்றது உணவை செரிக்கிறது மாதிரி. அது வந்து நம்ம உடம்புக்கு சத்தாகவும் மாறும். அது மாதிரியே இந்த தானியங்களை வந்து நெல் பயிர் வந்து எப்படியும் வந்து பச்சையாக பாலையாவோ அழுகிய நெல் அது மாதிரிலாம் தயாரிக்கிறது இல்லை. நெல் செடி நீங்கள் ஒன்றுமே போடலைன்னா அது இயற்கையாக தேடி கண்டுபிடிச்சி தனக்கு வேண்டிய சத்துக்களெல்லாம் எடுத்துகிட்டு நீர் ஆதாரம் மட்டும் அதுக்கு கிடைச்சா போதும், நல்லா உருவாயிடும். இது வந்து இயற்கை. இப்போ நல்ல முறையில் விளைய வச்சுட்டோம். அறுக்கும்போது எந்த விதத்திலையும் தானியங்களில் வந்து பூஞ்சால தொற்று இருந்தால் கண்டுபிடிக்க முடியாது. இப்போ ஒரு எலுமிச்சங்காயிலேயோ ஒரு பழத்திலேயோ அழுகுதல் இருந்தால், அந்த ஊசி போகுதல் இருந்ததுன்னா கண்டுபிடிச்சிட முடியும். ஆனால் தானியங்கள் அவ்வளோ ஈஸியாக வந்து நீங்கள் பூஞ்சால தொற்றை கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அது அப்படியே உள்ளுக்குள்ளே மெதுவாக மடிச்சிடும். சுருக்கமாக சொல்ல வந்தால் இந்த எந்திரங்கள் அறுக்கிறது வந்து ஒரே நேரத்தில் பழைய ஒரு ஐந்தாறு ஏக்கர் அறுத்து ஒரே இடத்துல கொட்டிட்டு போயிடுவாங்க அவங்க. அது அப்படியே இருக்கும். எந்திரம் வந்து அறுக்கும் போதே காய வச்சுலாம் இருக்காது. ஆனால் நம்ம ஆள் வச்சு அறுக்கும்போது பார்த்திங்கன்னா அறுத்த உடனேயே இந்த மாதிரி காய வச்சுருவாங்க. இதை தான் சொல்ல வந்தேன். உணவு தானியங்களை அறுவடைக்கும் அறுவடை உற்பத்தியிலிருந்து அறுவடையிலிருந்து அதன் பிறகு உணவாக சமைக்கின்ற வரையில் அது எல்லா வகையிலும் உண்பவனை பாதுகாக்கிறது மாதிரி தயாரிக்கணும். இது வந்து ரொம்ப முக்கியம். அறுத்த வினாடியே அந்த வைக்கோலோடையே காயுது. இது கொஞ்சம் நஞ்சம் ஈரம் இருந்தால் கூட அந்த வைக்கோலில் இருக்கிற ஈரத்தை கூட உறிஞ்சி நெல்மணிகள் வளர்ச்சி பெறலன்னா உறிஞ்சி முழுசாக தயாராகிடும். அறுத்த உடனேயே காயறதுனால இதில் பூஞ்சால தொற்றுங்கிற ஒன்று வரவே வராது. இது இரண்டு மூணு நாளைக்கு காயும். தை மாதத்தில் அறுக்கிறது இது. இது அரிக்காய்ச்சல்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அறுத்து பிறகு நெல்லையும் காய வச்சு அதுக்கப்புறம் தான் ப தானியத்தை வந்து பத்திரப்படுத்துவாங்க. அதில் பூச்சி தொற்றோ பூஞ்சால தொற்றோ வரவே வராது, வண்டுகளே வராது. அந்த மாதிரி காய வச்ச பிறகு அவிச்சு எடுக்கிற அரிசியோ அல்லது பச்சையாக அரைச்சி எடுக்கிற அரிசியோ அந்த வேகும்போது அவ்வளோ உயர்வான முறையில் வேகும். நீரை உறிஞ்சி உள்வாங்கி வேகும். செரிக்கிறது அவ்வளோ சுலபமாக செரிக்கும். எல்லா எந்த விதத்திலையும் சத்துக்களாகவே மனிதர்களுக்கு பயன்படும். சரியா? இதனால் எந்த வகையிலையும் பூஞ்சால தொற்றே இருக்காது. குடலில் வந்து செரித்தலில் வந்து மந்த நிலையை ஏற்படுத்தாது. இது ரொம்ப முக்கியம். இந்த இடம் வந்து நிறைய பேருக்கு புரியறதே இல்லை. கடையில் வாங்கி சாப்பிட்றதே காலங்கிற மாதிரி போயிட்டுருக்கோம் நம்ம. அது உடம்பு எடுத்துக்குமா எடுக்காதா, சரியான முறையில் செரித்தலுக்கு துணை நிற்குமா, நல்லா செரிக்குமா, அல்லது அதன் மூலம் நம்மளுக்கு வேண்டிய அறிவு மற்றும் உடல் இயக்கம் பாதுகாப்பாக கிடைக்குமா, ஒருவித மந்தத்தன்மையை கூட நம்ம வந்து என்ன நினைக்கிறோன்னா ஆரோக்கியம்னு நினச்சிக்கிறோம். ஏதோ இருக்கோம் போகிறோம், இந்த மாதிரி இருக்கிறத கூட வந்து நம்ம வந்து ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைன்னு நினச்சிக்கிறோம். இல்லை, சரியா? ஒரு நல்ல ஒரு கூர்த்த அறிவு, தெளிந்த மனநிலை, நல்ல தெளிந்த உடல் ஆரோக்கியம் நமக்கு தெரியணும். அது அந்த மாதிரி உணவு உற்பத்தியிலிருந்து உணவு அறுவடையில் அறுவடை பின்சை நேரத்திலிருந்து உணவு தயாரிப்பு முறை வரையில், உணவு தயாரித்து உண்பதற்கு தயாரிக்கின்ற வரையில் உணவினுடைய பாதுகாப்பு உற்பத்தியிலிருந்து ஓ உணவாக மாறும் வரையில் அவசியம் பாதுகாக்கப்பட வேண்டும். அப்படிப்பட்ட வேளாண்மை தொழில்நுட்பம் அடங்கியது தான் தமிழர் வேளாண்மை முறை. நன்றி, வணக்கம். இந்த அது மாதிரியே மர மரத்தில் பழுத்த பழங்கள், இலசாக அன்றன்றைக்கு பறித்த காய்கறிகள், போன வாரம் பறித்து இந்த வாரம் காய்கறிகளை கொடுக்கக்கூடாது, அதையும் கவனத்தில் கொள்ளணும். அதை சொல்ல மறந்துட்டேன். அது போலவே தானியங்கள் மிக பாதுகாப்பாக சேமிக்கப்பட்டு உண்ணுவதற்கு முன்பாக அவித்து அரைக்கப்படும். போன வருஷம் அரைச்ச அரிசியை இந்த வருஷம் கொடுக்கக்கூடாது. உண்ணுவதற்கு முன்பாக அரைத்து அவித்து அரைத்து கொடுக்க வேண்டும். சரியா? அந்த மாதிரி உடனுக்குடன் புதியதாகவும் அதனுடைய சத்து ப குறைபாடு ஏற்படாமலும் எந்த வகையிலும் பூச்சி தொற்றோ பூஞ்சால தொற்றோ இல்லாமல் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த அரிசியெல்லாம் இல்லை கொஞ்சம் போல் ஈரம் இருந்ததுன்னா உள்ளே மக்கிரும். அவ்வளோ ஈஸியாக அதை கண்டுபிடிக்க முடியாது மற்றவங்களால். கண்ணுக்கு பார்த்தா பளபளன்னு தான் இருக்கும். நம்ம மென்று பார்க்கும்போது தான் வாயில் சுவைக்கும் பொழுது தெரிஞ்சிடும் அந்த சுவையில் வித்தியாசம். அதனால் எந்த விதத்திலும் தரம் குறையாமல், சுவை குறையாமல், உண்ணுபவனுடைய ஆரோக்கிய குறைவு வராமல் தயாரிக்கப்பட வேண்டும். நன்றி.